அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 18.10.2025, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 1ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அமைச்சு, குறள் 635. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. தெளிவுரை: அறத்தை அறிந்தவனாய், அறிவு நிறைந்து அமைந்த சொல்லை உடையவனாய், எந்த காலத்திலும் செயல் செய்யும் திறன் அறிந்தவனாய் உள்ளவன் ஆராய்ந்து கூறும் துணையாவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேதுவோடு சந்திரன், கன்னியில் சுக்கிரன், துலாமில் செவ்வாய் புதன் மற்றும் அதோடு கூட விளிம்பு சூரியன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக, கன்னியில் இருக்கும் சுக்கிரன் துலாமில் விளிம்பு சூரியன் மற்றும் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று உள்நாடு மற்றும் சர்வதேச சுற்றுலா, வணிக சுற்றுலா, கலாச்சார சுற்றுலா, இயற்கை சுற்றுலா இப்படியாக சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைன் குழுக்கள், சமூக ஊடகங்கள் மற்றும் சப்ளையர்கள் இந்த மாதிரியாக வியாபார தொடர்புகள் அதிகம் கிடைக்கும் என்று. தொழில் ஆரம்பிக்க முடிவு எடுப்பீர்கள். கூட்டுத் தொழில் ஜாதக ரீதியாக உங்களுக்கு சரியாக வருமா என்று பார்த்து முடிவு எடுப்பது பிற்காலங்களில் பொருளாதார சிக்கல் மற்றும் உடல் உழைப்பு வீண் போவதை தடுக்க முடியும். வெளிக்காட்டி கொள்ளாத அமைதியும் கம்பீரமும் கண்ணியமும் கொண்ட உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிந்தனை அதிகம் நிறைந்து இருக்கும். இன்றும் கூட நேர்மறையான மனநிலையை கைவசம் கொண்ட உங்களுக்கு இன்று நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். எந்த செயல் செய்தாலும் விடாமுயற்சியோடு செய்து முடிப்பீர்கள் என்று. அக்கம் பக்கம் மற்றும் நீங்கள் வேலை செய்யும் இடங்கள் இப்படியாக பார்த்து கவனமாக பழக வேண்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் காலம் இது. தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, தனது மனமே தன்னையே நச்சரிப்பது போன்ற உணர்வு ஒரு பக்கம் இருக்க, சிலருக்கு பாருங்கள் சரியான திட்டமிடல் மற்றும் கடின உழைப்பு இருக்கும். சிலருக்கு தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் என்று. பணப்புழக்கம் அதிகம் உண்டு. இன்று நடக்கும் திருமணங்கள் தாமத திருமணம் அல்லது அசாதாரணமான திருமணம் அல்லது எதிர்ப்பான திருமணமாக இருக்கும். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வருவீர்கள். நிலம் தொடர்பான விஷயங்களுக்கு சிறிது நாட்கள் காத்திருப்பது நல்லது. உங்கள் மகளுடைய கல்வி சம்பந்தமாக அல்லது காதல் சம்பந்தமாக மனதில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும் என்று. பெண் தோழிகள் வழியா பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும் என்பதால் யோசித்து செயல்படுவது நல்லது. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், மஞ்சள் காமாலை, நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், பூங்கா, கடைவீதி, பட்டாசு கடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயப்பால் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், பச்சை பயிறு, பட்டாணி, துவரை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.